வறட்சியின் காரணமாக இந்த ஆண்டு காய்கறிகளின் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தக்காளியின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. கிலோ நூறு ரூபாய்க்கு தற்போது விற்பனையாகும் தக்காளி விலை இன்னும் உயருமா அல்லது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது குறித்து நமது செய்தியாளர் பாலாஜி தரும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம்.
தமிழகத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு வறட்சியின் காரணமாக தக்காளியின் விலையில் அதிக அளவு காணப்படுகிறது. இன்று கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு கிலோ தக்காளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்படுவதாக வியாபாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் கா இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மற்றும் பண்ருட்டி போன்ற இடங்களிலிருந்து தக்காளியின் வரத்து குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சொல்லப்போனால் அந்த இடங்களில் தற்பொழுது விளைச்சல் என்பது இல்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே வெளி மாநிலங்களிலிருந்து தக்காளியின் வரவு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பெங்களூரு மற்றும் ஆந்திர பகுதிகளிலிருந்து தக்காளியானது கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும், இந்த விலையானது தமிழகம் மட்டுமில்லாமல் India முழுவதுமே இதே எண்பது ரூபாய் மற்றும் தொண்ணூறு ரூபாயிலிருந்து இந்த தக்காளியின் விலையானது விற்கப்படுவதாக வியாபாரிகளின் தரப்பில் சொல்லப்படுகிறது. இந்த விலையேற்றமானது இன்னும் குறைந்தது பதினைந்து நாட்களுக்கு இதே நிலை நீடிக்கும் என்றும் வியாபாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழக அரசின் சார் சார்பாக பண்ணை பசுமை நுகர்வோர் இட இடங்களில் பார்த்தீர்களானால் சுமார் அறுபத்தி ஆறு ரூபாய்க்காக இந்த தக்காளியின் விலை வந்து தக்காளி விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் அந்த இடங்களிலும் தற்பொழுது அதிக அளவிலே சென்று தக்காளியை வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய இந்த தக்காளியானது பிற இடங்களுக்கு செல்லும் பொழுது நூறு ரூபாயிலிருந்து நூற்றி இருபது ரூபாய் வரையிலும் விற்கப்படுவதாக ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிக அளவில் தக்காளியை விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இது இதனால் வியாபாரிகள் பொதுமக்களுக்கு எந்த விதமான ஒரு இடையூறு இல்லாத அளவிற்கு தக்காளி விலையை என்ன விலை ஏற்கிறதோ குறைந்த அளவிலான ஒரு லாபத்தில் விற்க வேண்டும் என்றும் தமிழக அரசு சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் பாலாஜி, News seven Tamil, Chennai.